அனைவருக்கும் மூன்று லட்சம் ரூபாய் இலவசம் தமிழக அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. கூட்டுறவு வங்கிகளில் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக ஆடு வளர்ப்பு, கறவை மாடு, கறி மூட்டை தொழில், மகளிர் சுய உதவிக்குழு, பயிர்க்கடன் போன்ற பல்வேறு கடன்களை வட்டி இல்லாமல் வருடத்திற்கு வழங்கப்பட்டது. இதில் குறிப்பிட்ட கால தவணைக்குள் கடனை திருப்ப செலுத்தினால் மாநில அரசே அந்த அசலுக்குரிய வட்டியை கூட்டுறவு சங்க கடன்களுக்கு, அதிலும் புரட்டாசி ராபி பருவத்தில் சுமார் நூத்தி அறுபது லட்சம் ஜாமீன் என்பது அடமானம் எதுவுமே இல்லாமல் பயிர்க்கடன் என்பது வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் புதிய கோரிக்கை ஒன்று தமிழக அரசு விவசாயிகள் தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் செயல்படுகின்றன. இந்த சங்கங்களில் விவசாயிகள் பயிர்க்கடன், நகைக்கடன் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் கடன் என்பது வழங்கப்படுகிறது. எனினும் குறிப்பிட்ட காலத்தில் விண்ணப்பிக்கும் கடன் கிடைப்பதில்லை என்ற புகாரின் கிளம்பியிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் பயிர்க்கடனுக்கு விண்ணப்பித்த அன்றே விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் கடன் தொகையை செலுத்தும் திட்டத்தை செயல்படுத்த கூட்டுறவுத்துறை முடிவு செஞ்சிருக்காங்க. அதன்படி தருமபுரி மாவட்டத்தில் உள்ள நூத்தி முப்பத்தி ஒரு தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் முதல்வர் ஸ்டாலின் சமீபத்திலே தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் கடன் பெற விரும்புவோர் அரசு இ சேவை மையத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விவசாயிகளுக்கு கம்ப்யூட்டர்களை இயக்க தெரியாது என்பதால் பயிர்க்கடனை ஆன்லைனில் விண்ணப்பிக்க பிறரது உதவியாய்த்தான் நாட வேண்டிய அப்போதும் விண்ணப்பம் சரியாக பூர்த்தி செய்யப்படாதால் கடன் கிடைக்காமல் போய்விடுகிறது அப்படின்னு கூட. இது போன்ற சிக்கல்களை தவிர்க்கவே இ சேவை மையத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு ஆதார் கார்டு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இ சேவை மைய ஊழியர்கள் சங்க சங்கங்களின் பயிர்க்கடனுக்கான இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் போது சங்க அதிகாரிகள் டிஎன் கிரைன் கிரைன்ஸ் தமிழ் தமிழனம் உள்ளிட்ட வெப்சைட்டுகளில் விவசாயிகளுடைய ஆவணங்களை பரிசீலித்து அன்றே வங்கிக் கணக்கில் கடன் வழங்கும் நடவடிக்கை எடுப்பார். இதற்கு பிறப்பு, இறப்பு, வருமான சான்று உள்ளிட்ட பல்வேறு சான்றுகள் அரசு இ சேவை மையங்களில் வழங்கப்பட. இந்த நிலையில் தற்போது புரட்டாசி ராபி பருவம் துவங்கி இருப்பதால் விவசாயிகள் தரப்பிலிருந்து சில கோரிக்கை என்பது எழுந்திருக்கிறது. இது குறித்து சேனல் ஒன்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி ராபி பருவம் ஆரம்பமாகியுள்ளதால் பயிர்க்கடன் பெறுவதற்கான ஆவணங்களை விவசாயிகளை சேகரித்து வருகின்றனர். இதற்கு கடந்த வருடம் வரை முந்தைய ஆண்டு பயிர்க்கடன் அதாவது பசலி சாகுபடி மூலம் நடப்பாண்டு தேவையான பயிர்க்கடனும் பெண்கள். ஆனால் இப்போது முந்தைய வருடம் பயிர்க்கடன் அடங்கல் பசலி மூலம் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கக்கூடாது என்று நடப்பாண்டுக்கு உரிய பசலியை பெற்றி கடன் வழங்கப்படும் என்று கூட்டுறவு சங்கம் தெரிவித்தது. அதன் காரணமாக மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் தொகை கொடுக்குறாங்க. அதே போல் அடமானமின்றி வழங்கப்பட்ட ஒரு லட்சத்தி அறுபதா அறுபதாயிரத்தை மூன்று லட்சம் என உயர்த்தி அறிவித்து தமிழக அரசு அறிவிப்பு நடப்பாண்டிலே செயல்படுத்தப்படும் என்று அரசு தெரிவித்தும் கூட நடப்பாண்டிலும் அதற்கான உத்தரவு இதுவரைக்கும் பிறப்பிக்கப்படவில்லையாம். எனவே கடன் தொகை ஒரு லட்சத்தி அறுபதிலிருந்து மூன்று லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும். அத்துடன் பயிர்க்கடன் வழங்குவதில் வழக்கமான நடைமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்று விவசாயிகள் ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இப்ப தமிழக அரசை பொறுத்த வரைக்குமே விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுவும் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையிலே விவசாயிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் முதல் மூன்று லட்சம் வரைக்குமே வட்டியில்லா கடன் என்பது தமிழக அரசின் சார்பாக வழங்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்சமயம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.